கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ரோமர் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ஆமென். நம்ம இன்னைக்கு நினைக்கலாம், நமக்கு வியாதி வருது, கஷ்டங்கள் வருது, போராட்டங்கள் வருது, நிந்தைகள் வருது, அசிங்கங்கள் வருது, அவமானங்கள் வருது. ஆனால் நம்ம ஆண்டவரை கும்பிட்றோமே, நமக்கே எவ்வளோ சோதனைகள்னு நம்ம நினைக்கலாம். யோபுக்கு எவ்வளோ சோதனைகள், எவ்வளோ பாடுகள், உடம்பு முழுவதும் வியாதினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க யோபு. ஆனால் அந்த யோபுக்கு அவ்வளோ பிரச்சனை இருந்தும் ஆனால் இயேசு விடவே இல்லை பார்த்தீங்களாங்க. தேவனே கர்த்தர் யோபுக்கு நிறையா கொடுத்தாங்க, கொடுத்து எடுத்துக்கிட்டாங்க. அப்போ கூட அந்த யோபு என்ன சொன்னாங்க? ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்தாருன்னு சொன்னாங்க. அதே பாருங்க, அந்த யோபுக்கே அவ்வளோ சூழ்நிலை வந்தப்பையும் நம் தேவனை கர்த்தரை வந்து அவர் ஒருபோதும் விடவே இல்லைங்க. அதே போல் நம்ம யோபுக்கு வந்த சோதனையை காட்டிலுமாங்க நமக்கு வருது சொல்லுங்கள். அதனால் நம் தேவனை கர்த்தர் நோக்கி பாருங்க. யோபுக்கு வந்த சோதனையே தேவனை கர்த்தர் எடுத்து போட்டார்லங்க. நமக்கு வந்தால் எடுத்து போட மாட்டாரா என்னங்க? நமக்கும் எடுத்து போடுவாங்க, நமக்கும் ஆண்டவர் விடுதலை தருவாங்க. அந்த விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் ஏற்ற காலத்தில் நம் தேவனை கர்த்தர் நம் தேவைகளை சந்திப்பார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களாங்க?